வணக்கம் பிள்ளைகள், நீங்க இணைஞ்சிக்கிறது Kalam with You என்ற யூடியூப் சேனலோட. நாங்க போன வீடியோஸ்ல என்ன பாத்துனாங்கன்னு கேட்டீங்கன்னா, கார்போஹைட்ரேட்டுக்கு ஒரு சர்க்கரைட்டுகள் இரு சர்க்கரைட்டுகள் சம்பந்தமான விளக்கங்கள் உங்களுக்கு தந்திருக்கேன். அதே மாதிரி இன்றைய வீடியோல நாங்க என்ன விஷயம் நாங்க கதைக்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பல் சர்க்கரைட்டுகள் சம்பந்தமான விஷயம் நாங்க இன்றைக்கு கதைக்க போறோம். அதாவது கார்போஹைட்ரேட்டுகள் நாங்க கார்பன் எண்ணிக்கையை வச்சு கொண்டாந்து வகைப்படுத்தோம்டாப்பா, அதுல வந்து மூன்று விதியம் மூன்று விஷயம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து ஒரு சர்க்கரைட்டுகள், இன்னொன்னு வந்து இரு சர்க்கரைட்டுகள், இன்னொன்று வந்து பல் சர்க்கரைட்டுகள். அப்ப இன்றைக்கு நாங்க கதைக்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பல் சர்க்கரைட்டுகளை பத்தி. என்னதை பத்தி? பல் சர்க்கரைட்டுகளை பத்தி. இந்த பல் சர்க்கரைட்டுகள் நான் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு எல்லாமே ஒரு இரு சர்க்கரைட்டா இருந்தா என்ன, பல் சர்க்கரைட்டா இருந்தா என்ன, ஆறு நாங்க பேசிக்கா வச்சு காய்க்கிறோம்னு கேட்டீங்கன்னா ஒரு சர்க்கரைட்டை தான் காய்க்கிறோம். ஒரு சர்க்கரைட்ல இருந்து தான் எங்களுக்கு இரு சர்க்கரைட் உருவாகுது. அதே மாதிரி ஒரு சர்க்கரைட்ல இருந்து தான் யாரும் உருவாக போறாருன்னு கேட்டீங்கன்னா பல் சர்க்கரைட்டுகளும் உருவாக போறார். அப்ப பல் சர்க்கரைட்டுகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சர்க்கரைட்டுகள் பல இணைந்து, எனது ஒரு சர்க்கரைட்டுகள் வந்து பல இணைந்து பல்பகுதிய செயல்முறையினூடாக உருவாகிறவர் தான் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பல் சர்க்கரைட்டுகள் ராப்பு. ஏன்னா ஒரு சர்க்கரைட்டுகள் பல இணைந்து உருவாகிற ஒரே ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பல் சர்க்கரைட்டுகள். அப்ப இந்த பல் சர்க்கரைட்டுகள் ஏடாப்பு கிளை கொண்ட பல் சர்க்கரைட்டுகள் இருக்குது, கிளையற்ற பல் சர்க்கரைட்டுகள் இருக்குது. எனது கிளை கொண்ட பல் பல் சர்க்கரைட்டுகள் இருக்குது, கிளையற்ற பல் சர்க்கரைட்டுகள் இருக்குது. அதுல அதே நேரம் நாங்க இங்க பல் சர்க்கரைட்டுகளோட பொதுவான இயல்புகள் கதை கேட்கிறோம். அப்ப இங்க நாங்க இங்க கதைச்சாங்க ஒரு சர்க்கரைட்டு இரு சர்க்கரைட்ல கதைச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவன் நீர்ல கரையக்கூடியது, பளிங்குருவானது, இனிப்பு சுவை கொண்ட என்று கதைக்கிறோம். ஆனா இந்த பல் சர்க்கரைட்டுகள் வந்து முற்றிலும் அப்படியே வேறுபட்டதா இருக்கு. முதலாவது விஷயம் நாங்க சொல்றோம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து நீரில கரைய மாட்டார். என்ன செய்ய மாட்டார்? நீரில கரைய மாட்டார். ரெண்டாவது விஷயம் சொல்றோம்டா, அப்போ இனிப்பு சுவை இருக்கு இல்ல, என்ன இல்ல, இனிப்பு சுவை வந்து இல்ல, இனிக்காது. அடுத்த வந்து இவர் வந்து பளிங்குருவாக காணப்பட மாட்டாது. என்ன செய்யப்படாதப்பா? பளிங்குருவாக காணப்பட மாட்டாது. அப்ப பல்சர்க்கரைட்டுக்கான உதாரணம் நாங்க இப்ப கேட்க, முதலாவது நாங்க ஆற காய்ப்போம் கேட்டீங்கன்னா செலுலோஸ். என்னது? செலுலோஸ். யாரை பற்றி கேட்போம்? செலுலோஸ். இந்த செலுலோஸ் பற்றி உனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்டாப்பு. இது எங்களை சமிபாட்டு தொகுதியில என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, சமிபாடு அடையாத ஒரு மூலக்கூறாக இருக்கிறவர் தான் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த செலுலோஸ். அதே வந்து இவர் வந்து ஒரு தாவர கலைச்சுவர் இல்ல, அதாவது தாவர கலைச்சுவர் ஒரு ஆக்க அழகாகவும் யார் இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா இந்த செல்லுலோஸ். அப்ப செல்லுலோஸை போய் நாங்க சொல்ல என்ன சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா, முதலாவது வந்து ஒரு சமிபாடு அடையாத மூலக்கூறு எங்களோட உணவுல வந்து உணவு சமிபாட்டு தொகுதியில வந்து சமிபாடு அடையாத ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா செல்லுலோஸ். அதே வந்து இவரை நாங்க சொல்லிக்க வந்து கலைச்சுவர் ஒரு கூறா நாங்க கேட்போம் தாவரங்கள்ல. அடுத்த விஷயம், இந்த செல்லுலோஸ் உங்களுக்கு எவ்வாறு உருவாக்கப்படுது என்று கேட்டீங்கன்னா, ஒரு சர்க்கரைட்டான குளுக்கோஸ் மூலக்கூறுகள் பல இணைந்து தாண்டா யாரை உருவாக்குறாருன்னு கேட்டீங்கன்னா செல்லுலோஸ் மூலக்கூறு உருவாக்கி கொள்ற. என்னது? ஒரு சர்க்கரைட்டான குளுக்கோசுகள் பல இணைந்தான யாரை உருவாக்குது என்று கேட்டீங்கன்னா பல் சர்க்கரைட்டான செல்லுலோஸை உருவாக்கி கொள்ளுது. அப்ப செல்லுலோஸ் சம்பந்தமான விஷயம் இதுதான். அடுத்த விஷயம் நாங்க சொல்றது வந்து இந்த மாப்பொருள். என்னடா அப்போ இந்த மாப்பொருள், இந்த மாப்பொருள் உனக்கு தெரிஞ்ச விஷயம், ஒளித்தொகுப்புல வந்து உருவாக்க, அதாவது ஒளித்தொகுப்பு தான் எங்களை தாவரங்கள் நடக்கிற உணவு தொகுக்கிற ஒரு செயல்முறை. அந்த செயல்முறையில உருவாகுற ஒரு ஒரே ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மாப்பொருள். அப்ப மாப்பொருளை பற்றி சொல்லிக்க, பல்சக்கரேட்டான மாப்பொருளை பற்றி சொல்லிக்க தாவரத்துல வந்து உணவு சேமிப்புல ஈடுபடுது. என்னத்துல ஈடுபடுது? உணவு சேமிப்புல ஈடுபடுது. ரெண்டாவது விஷயம், மூன்றாவது விஷயம் நாங்க சொல்றோம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கிளைக்கோஜன். என்னது இந்த கிளைக்கோஜன்? அப்ப இந்த கிளைக்கோஜன் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா தாவரங்கள்ல சேமிப்புணவா மாப்பொருளாகவும் எங்களை வந்து அதாவது கிளைக்கோஜன் எங்க எங்களுக்கு சேமிப்புணவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா தாவ விலங்குகள்ல வந்து எங்களுக்கு சேமிப்புணவா காணப்படும். என்ன என்னதுலயா காணப்படும்? கிளைக்கோஜன் வந்து விலங்குகள் எங்களுக்கு சேமிப்புணவா காணப்படும். அப்ப பல்சக்கரேட்டுகள் என்றது ஒரு சக்கரேட்டுகள் பல இணைந்து ஒரு பல்பகுதியை செயல்முறையினூடாக வார வேறான ஆரண்டு கேட்டீங்கன்னா இந்த பல் சக்கரேட்டுகள், இந்த பல் சக்கரேட்டுகளை உருவாக்குறதுக்கும் ஆரங்களுக்கு உறுதுணையா இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா ஒரு சக்கரேட்டு மூலக்கூறுகள் தான். அப்ப இவற்றை மூன்று இயல்புகள் சொல்றோம். ஒரு சக்கரேட்டு இரு சக்கரேட்டு இந்த இயல்பு பொதுவான இயல்புகளுக்கு முற்றிலும் வேறுபட்டதா இருக்கும். முதலாவது நீரில் கரையாதாப்பு, அடுத்து வந்து இனிப்பு சுவையற்றதாக காணப்படும், அடுத்து வந்து பளிங்குருவற்றது. அதுக்குரிய உதாரணம் கதைக்கிறோம், செல்லோசு கதைக்கிறோம் செல்லோசு கதைக்கிறோம், அடுத்து வந்து மாப்பொருள் கதைக்கிறோம், அடுத்து வந்து கிளைக்கோஜன் கதைக்கிறோம். இந்த செல்லோசை பற்றி கதைக்க வந்து தாவர கிளச்சுவர், அதே நேரம் வந்து சமிபாடுடைய ஒரு கூறா வந்து சமிபாட்டு தொகுதியில இருக்குன்னு கதைக்கிறோம். அடுத்து வந்து நாங்க மாப்பொருளை பற்றி கதைக்க தாவரத்தின் ஒளித்தொகுப்பு செயல்முறையில பிரதானமாக உருவாக்கப்படுற ஒரே ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா மாப்பொருள். அடுத்த விஷயம் நான் கிளைக்கோஜனை சொல்லிக்க வந்து எங்க ஒரு சேமிப்புணவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா விலங்குகள்ல சேமிப்புணவா இருக்குன்னு நாங்க கிளைக்கோஜனை கதைக்கிறோம். அப்ப பல்சக்கரேட்டுகள் சம்பந்தமான விஷயம் வந்து இது இவ்வளவு தான். இந்த வீடியோல நாங்க என்ன விஷயம் பார்த்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா இந்த பல்சக்கரேட்டுகள் சம்பந்தமா காய்ச்சிருக்கோம். இவ்வளவு நாள் வீடியோஸ்ல நாங்க கார்போஹைட்ரேட்டுகளை எடுத்து அந்த கார்பன் எண்ணிக்கையில வந்து ஒரு சக்கரேட்டுகள் இரு சக்கரேட்டுகள் பல்சக்கரேட்டுகள் என்று வேறுபடுத்தலாம் என்று காய்ச்சி அந்த ஒரு சக்கரேட்டுகள் சம்பந்தமான வீடியோஸ், அதாவது ஒரு சக்கரேட்டுகள் இயல்புகள் அது சம்பந்தமான விளக்கங்கள், அதே மாதிரி இரு சக்கரேட்டு இரு சக்கரேட்டு இயல்புகள் அது சம்பந்தமான விளக்கம். அடுத்து வந்து இன்றைக்கு நாங்க பார்த்தது வந்து பல் சக்கரேட்டுகள் சம்பந்தமான விளக்கங்கள் நாங்க பார்த்திருக்கோம். இந்த விளக்கங்கள் அதாவது ஒரு சக்கரேட் சம்பந்தமான விளக்கம், இரு சக்கரேட்டு சம்பந்தமான விளக்கங்கள் வந்து பார்க்கணும் இருந்தீங்கன்னா எங்களை யூடியூப் சேனலுக்குள்ள போனியா இருந்தா இந்த ஒரு சக்கரேட்டுகள் சம்பந்தமா நாங்க காய்ச்சிருக்கோம். அதே மாதிரி இரு சக்கரேட்டுகள் சம்பந்தமா காய்ச்சிருக்கோம். அதே மாதிரி உனக்கு டென் சிலபஸ்ல இருக்கிற ஏதாவது அணு பற்றிய கோலக மாதிரிவா இருந்தா என்ன, சடப்பொருட்களின் கட்டமைப்பா இருந்தா என்ன, அது ஏதாச்சும் விளக்கம் வேணுமாக இருந்தாலும் நீ என்ன செய்து கொள்ளலாம் என்று கேட்டீங்கன்னா எங்களை யூடியூப் சேனல் பக்கம் போனியா இருந்தா அந்த வீடியோஸை நீ பார்வையிட்டுக் கொள்ளக்கூடிய மாதிரி, நீ பார்வையிடுவதோடு மட்டும் இல்லாம மட்டும் இல்லாம இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்ன செய்து கொள்ளணும், இந்த வீடியோஸை நீ ஷேர் பண்ணி கொள்ளணும். என்ன செய்து கொள்ளணும், ஷேர் பண்ணி கொள்ளணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பாடம் உங்களுக்கு செஞ்சு விடணுமா இருந்தாலும் என்ன, சயின்ஸா இருந்தாலும் என்ன, மேக்ஸா இருந்தாலும் என்ன, ஏதாவது ஒரு பாடம் செய்யணும்டா இருந்தா என்ன, கமெண்ட் பண்ணுங்க. ரைட், உங்களோட உங்களோட கருத்து தளத்துல என்ன செய்து கொள்ளணும்னு கேட்டீங்கன்னா அது உங்களுக்கான தளம். அந்த தளத்துல நீங்க கமெண்ட்டுகளை போட்டீங்கன்னா அது சம்பந்தமான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்த வண்ணம் இருக்கு. எப்பொழுதும் உங்களுடன் Kalam with you இருக்கும். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும் என்று கேட்டீங்கன்னா நீங்கள் எங்களுடன் இருந்தால் தான் நாங்கள் உங்களுடன் இருப்போம். அதுக்காக நீ என்ன செஞ்சுக்கொள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள். சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்குரிய சப்போர்ட்டை நீ தொடர்ந்து தருவாயாக இருந்தால் எங்களால் இயன்ற முயற்சிகளை உனக்கு செய்து கொள்ளக்கூடியமாய் இருக்கு. நன்றி, வணக்கம்.